இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, நேற்று இணையமைச்சராகிறார் விஜயபிரபாகரன் என்ற ஒரு செய்தியை சொல்லியிருந்தேன். அதை பார்த்துவிட்டு நம்முடைய பத்திரிகை நண்பர்கள் டெல்லியிலிருந்து கூப்பிட்டு, உங்களுக்கு இந்த செய்தி உங்களுக்கு எப்படி தெரிந்தது, நீங்கள் அனுமானமாக சொல்வீர்களா இல்லை எதுவும் கசிவிடப்பட்டதா என்று கேட்டார்கள். நான் என்னுடைய கணிப்பை வெளிப்படுத்தியிருந்தேன். என்னை பொறுத்தவரையிலும் எல்லாரும் உற்சாகப்படுத்த வேண்டும் என்பதை கணிப்பை வெளிப்படுத்தியிருந்தேன் என்று சொல்லியிருந்தேன். இதை உறுதி செய்த பத்திரிகையாளர் என்றால் அமித்ஷா கொடுத்த உத்தரவாதம், மத்திய இணையமைச்சராகிறார் விஜயபிரபாகரன். இதுதான் உண்மை செய்தி என்பதை என்னுடைய டெல்லி பத்திரிகை நண்பர் உறுதி செய்தார். என்றால் இவர்கள் பத்மபூஷன் விருது வாங்கும் போது விருந்துக்கு சென்றிருக்கும் போது, அமித்ஷா வீட்டு விருந்துக்கு சென்றிருக்கும் போது விஜயபிரபாகரன் இளம் வயதில் அவர் ஆற்றிக்கொண்டிருக்கின்ற அற்புதமான பிரச்சாரங்களும் கேப்டனுடைய கனவுகளை நிறைவேற்றுவதற்காக களத்தில் இறங்கியிருக்கக்கூடிய விஷயங்களையும், அப்பாவுடைய கனவு, அப்பா மக்கள் தொண்டை, மகேசன் தொண்டை, எங்களுடைய மக்களை தங்கத்தட்டில் வைத்து தாங்க வேண்டும் என்ற அற்புதமான விஷயத்துக்காக தந்தையின் கனவை நிறைவேற்றுவதற்காக அரசியல் வந்திருக்கிறார் என்பதை அறிமுகப்படுத்தணும்னு சில அரசியல் விவாதங்கள்லாம் பேசப்பட்டு விட்டதுன்னு அமித்ஷா பாராட்டி விரைவில் இளம் அமைச்சரவையில் உன்னை சேர்க்கின்றேன் என்ற ஒரு உத்தரவாதத்தை கொடுத்திருக்கின்றார். ஒரு உத்தரவாதத்தை அமித்ஷா கொடுத்ததாக ஒரு தகவலும், அது ரகசியமாக வைக்கப்பட்ட தகவல். டெல்லி பத்திரிகையாளர் ஒரு சில பேருக்கு மட்டும் பெரிய இடத்திலிருந்து அது வெளிவர வேண்டாம் என்ற ஒரு செய்தி வந்ததனால் அப்பொழுது ஒரு விருந்து, ஒரு நாகரிகமான சந்திப்பு, ஒரு அரசியல் சாராத சந்திப்பு, மரியாதை நிமித்தமான சந்திப்பு அப்படிங்கிற மாதிரி தான் அது முடிந்தது நண்பர்களே. ஆனால் இன்று நேற்று நான் மத்திய இணையமைச்சராகிறார் விஜயபிரபாகரன், எம்பி ஆகும் பட்சத்தில் அவர் மத்திய இணையமைச்சராகிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தேன். அதை பார்த்தோன்னு நம்முடைய டெல்லி நண்பர் உடனே ஃபோன் செய்து, இது எப்படி உங்களுக்கு தகவல் தெரிந்தது அப்படிங்கிறத அப்ரிஷியேட் பண்ணி, இது உண்மைதான், உங்களுடைய வார்த்தை பலிக்குத்தான் போகின்றது, தொண்டர்கள் கனவெல்லாம் நிறைவேறதா போகின்றது, கேப்டனுடைய ஆத்மா சாந்தி அடைவதற்கு இந்த இளம் வயதிலேயே அவர் மத்திய இணையமைச்சராகி ஒரு பெரிய புரட்சியும் பெரிய நல்லாட்சியும் கேப்டனுடைய தொண்டர்களுக்கு மட்டுமல்லாமல் தமிழக மக்களுக்கு அல்லாமல் இந்தியாவுக்கே தொண்டாற்றக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு விஜய பிரபாகரனுக்கு பிரகாசமாக இருக்கின்றது. அந்த உத்தரவாதத்தை அமித்ஷா கொடுத்திருக்கின்றார் என்று டெல்லி பத்திரிகையாளர் மத்தியில் பேசப்படும் செய்தியை என்னுடைய பத்திரிகை நண்பர் உறுதிப்படுத்தினார் நண்பர்களே. ஆகவே இந்த செய்தி என்னுடைய வாக்கு மத்திய இணையமைச்சராக, ஏன்னா நான் ஆரம்பத்திலிருந்தே சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். கேப்டன் மறைவுக்கு அப்புறம் ஒரு 4வது நாளிலிருந்து நான் பேசிக் கொண்டிருக்கிற அனைத்து விஷயங்களுமே கேப்டன் விஷயத்திலும் விஜயபிரபாகரன் விஷயத்திலும் தேமுதிக விஷயத்திலும் நடந்து கொண்டிருக்கின்றது. மிக பெரும் உற்சாகத்தை அந்த தொண்டர்களுடைய ஏற்படுத்திட்டு இருக்கிறது. ஆகவே நம்முடைய அமிர்தா சேனலில் முதன் முதலாக விஜயபிரபாகரன் மத்திய இணையமைச்சராகிறார் என்ற செய்தியை என்னுடைய வாய் வழியாக வெளிப்படுத்துகின்ற நண்பர்களே. இது 100% நடக்க கேப்டனுடைய ஆத்மா ஆசீர்வதிக்கட்டும். லட்ச லட்ச கேப்டனுடைய தொண்டர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் இந்த 2-3 நாட்கள் எல்லா கோயில்களிலும் பிரார்த்தனை வைத்து, கேப்டனுடைய கோயில்களிலும் பிரார்த்தனை வைத்து விஜயபிரபாகரனுடைய பெயரில் அர்ச்சனை போன்ற நல்ல காரியங்கள் செய்து அவருடைய கனவு, கேப்டனுடைய கனவை விஜயபிரபாகரனுடைய அரியணையில் ஏற்றி மிக பெரும் வெற்றி மேல் வெற்றி குவித்து அமைச்சரவையில் அமைச்சராகவும் எம்பியாகவும் பதவியேற்கக்கூடிய காட்சிகளை காணக்கூடிய ஒரு சந்தோஷ சூழ்நிலையை தமிழக மக்கள் ஏற்படுத்த வேண்டும் என்பதை உங்களிடம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு உங்களிடம் விடைபெறுகின்ற நண்பர்களே. என்னுடைய கணிப்பு உண்மையாகக்கூடிய காலம் மிக விரைவில் வரப்போகின்றது என்பது செய்தியை உங்களிடம் இன்றைய உறுதி செய்தியாக சொல்லிக்கொண்டு உங்களிடம் விடைபெறுகின்ற நண்பர்களே. வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.